நான் சுத்தமாக குறைச்சிட்டாங்க. பின்னாடி உட்காந்துட்டு சேட்டை பண்ணிட்டே இருக்கு. ஏய் தெரியும், ஜூஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன். நோ, அடி வாங்குவேன் அந்த மாதிரிலாம் பண்ணு.
வரதே ஒரு பேரு, இது என்ன
ஒருத்தவங்க வந்தாலும் அது நமக்கு பெரிய விஷயம் இல்லை.
சேட் பண்ணணும்.
Welcome to live chat. வாங்க. ஹாய், ஹலோ, சாப்பிட்டீங்களா? சண்டே எப்படி போணுச்சு? இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு லைவுக்கு. லைவ் போட முடியாத லெவலில் ஆயிடுச்சு, உடம்பு முடியல.
சளி முழுங்காதீங்க, துப்புங்க. எதுக்கு பதில் சொல்றது?
சவுண்டு வருது, என்ன மெசேஜ் வந்து அவர் கேட்காது. மதி அழகன் வணக்கம். ஹாய், how are you? நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
சளி அப்படியே முழுங்கிட்டீங்க மென்று.
ம்.
சளியை மென்று முழுங்கிட்டீங்க.
ம். ஏலக்காய்.
அப்படியே வெளியே கட் பண்ணுங்க.
Fine, okay. சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்கள் கௌசல்யா. வாங்க லைவுக்கு வாங்க. ஹாய்.
வாங்க பேசலாம்.
ரமேக்ஸா 23 வணக்கம், வாங்க. புதிய நண்பனும் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
3 லைக் வருதுல.
லைக் பண்ணதுக்கு நன்றி.
9 பேர் 3 லைக்.
9 பேர் லைவ்ல இருக்கீங்க, பட் எனக்கு 3 லைக் கொடுத்துருக்கீங்க. ஹாப்பி, பரவாயில்ல. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? ஜெயக்குமார் வணக்கம், ஹாய் வாங்க. ஹாய்.
சிந்து வேர்ல்டுன்னு போட்டிருக்கீங்க. மலையாளமா ஹிந்தியா அது? லாங்குவேஜ் தெரியல, பட் ஹாய் ஹலோ. சளிங்க மழை நாளில் கூட ஒன்றும் செய்யலை. இந்த வெயில் நாள் என்னென்னா பயங்கரமாக சளி பிடிக்குது. ரேவதி வணக்கம், வாங்க அக்கா. ஹாய் மோகன், செம்ம அழகா, thank you. உடம்பே சுத்தமாக முடியல இன்னைக்கு, ஏந்திரிக்கவே முடியல. இரவு வணக்கம், இரவு வணக்கம். குமார் வணக்கம், ஹாய் வாங்க. பேசக்கூட என்னால் முடியல, தொண்டையை வலிக்குது. அதோட ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். ஏலக்காய் கிராம்புலாம் போட்டு வாயில் வச்சுருக்கேன்.
கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி வெடுக்கலாம் போட்டுக்கோங்க. தாளிச்சிடுங்க.
ரேவதி அக்கா சாப்பாடு சாப்பாடு டீ குடிச்சியா? சாப்பிட்டோம், பசங்க சாப்பிட்டாங்க. நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? புதிய நண்பர்கள்னால் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
3 லைக்கு வருதுல.
ஸ்ரீனிவாசன் ராமச்சந்திரனா, ஹாய் ஹலோ வணக்கம். பேர் கௌசல்யா. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா B.S.D mass Ram ராம்னு இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இந்த நாளில் வந்து சளி பிடிக்குது, ரொம்ப கவனமாக இருங்க. எல்லாருக்குமே மழை நாளில் வர சளி கூட தாங்கிடலாம் இருக்குது. இந்த நாளில் வர உடம்பு சரியாமல் போகிறது சுத்தமாக உடம்பே முடியல. பல்லு வலிலாம் கிடையாது, ஆனால் கிராம்பு ஏலக்காய், 2 கிராம்பு ஒரு ஏலக்காய் வச்சுருக்கேன் வாயில். எல்லாருமே ஒரு உங்களுக்கு நான் ட்ரை பண்ணேன், தொண்டை கரகரன்னு இருந்துச்சுன்னா, தொண்டை உங்களுக்கு கரகரப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கிராம்பு ஏலக்காய் வாயில் போட்டு மென்னிங்கன்னா கொஞ்சம் அந்த ஒரு கரகரப்பு கம்மியாகுது. வணக்கம் நண்பர்களே, வாங்க. என்னுடைய பெயர் கௌசல்யா. நம்ம channel B.S.D mass Ram Ram channel support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். லைவுக்கு வர நீங்கள் அப்படியே லைக் கொடுங்க.
ரேவதி சொல்லுங்க. அக்கா அக்கான்னு பாசம் மலராக இருக்கீங்களே, சொல்லுங்க ரேவதி. நீங்கள் சேனல் வச்சுருந்தீங்கன்னா நம்மளுடைய சேனல் போயிட்டு வீடியோஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ரஃபிக் முனாஃபா, ஹாய் சிஸ்டர், வணக்கம் வாங்க. வணக்கம், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ரஃபிக், நீங்கள் சாப்பிட்டீங்களா? உத்தம புத்திரன் கல்யாணம் வந்துருச்சா? புரியல எனக்கு. கிறிஸ்பி கிறிஸ்டோம் போட்டுங்க. ஹாய் அக்கா, I save your video, connect to do more, love you so much அக்கா, good hearted person you are அக்கா. புரியுது கொஞ்சம் கொஞ்சம், ஆனால் எனக்கு okay, thank you so much. உங்கள் நேம் கிறிஷோ கிறிஷோன்னு போட்டிருக்கேன். கிறிஷோ கிறிஷோமா? ரேவதி, இந்த பாட்டுக்கு மெஹந்தி போட்டு கால் மெட்டி ஷார்ட் வீடியோ அப்டேட் பண்ணுங்க. என்ன பாட்டு ரேவதி சொன்னீங்க? இருங்க வரேன். என்ன படம் சொன்னீங்க? இப்போ தான் பார்க்குறேன், இருங்க. உத்தம புத்திரன் கல்யாணம் வந்துருச்சா? உத்தம புத்திரனா கல்யாணம் வந்துருச்சு. அரைச்ச பச்சரிசி அரைச்ச மாவிளக்கு அந்த பாட்டு தானே? ஹாப்பி லைஃப் வாங்க. ஹாய் ஹலோ வாங்க வாங்க வாங்க. எந்த ஊர் நீங்கள் ரஃபிக்? நம்ம ஊர் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி. வேர் சாரி முடியல. காந்தம் காந்தமா 888. வணக்கம் அந்தோணி, வணக்கம் வணக்கம். ஆ சவுண்டு கேட்குப்பா, நீ அங்கே போ, ஹாலில் படுத்துக்க. நான் அடுத்தது மாற்றிக்கிறேன். சவுண்டு ஓவராக கேட்கும் ஃபேன் வச்சா. சவுண்டு ஃபேன் சவுண்டு கரகர சவுண்டு அதிகமாக இருக்கும். ரேவதி சீர்காழி, ஆமாம் எனக்கு சீர்காழி தான். தாமோதரன் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. ஆமாம் அந்த பாட்டு தான். ஓகே ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ராம்ஸ்ரீ ஆண்டி வணக்கம், என்ன பண்ணுறீங்க? இப்போதான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து உங்கள் லைவுக்கு வந்திருக்கேன்.
உங்கள் பேர் வந்து கிருஷோம். நான் எயித் படிக்கிறேன் அக்கா.
சசி
லவ் you அக்கா, from the bottom of my heart அக்கா.
பேசுடா.
என்னோட அக்கா ஃபேஸ் உங்களுக்கு அப்படியே இருக்கு. அப்படியாடா தங்கம், தேங்க்யூடா தேங்க்யூடா செல்லப்பிள்ள. நல்லா படிக்கணும். எயித் படிக்கிறீங்க, மொபைல் அதிகமாக பார்க்காதீங்க, நல்லா படிங்க. மோகன் good night. Good night. Like பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைவுக்கு வந்து நீங்கள் எனக்கு லைக் கொடுங்க. ரேவதி, ஆமாம் Revathi, Sirkazhi to Mayiladuthurai play boy வந்துட்டேன், வாங்க ப்ளே பாய். ரேவதி அரசூர், அப்படியா உங்களுக்கு அரசூரா? சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். நீங்கள் வீடியோஸ் வச்சுருக்கீங்களா ரேவதி? ப்ளே பாய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து இருக்கீங்களா? கொஞ்சம் என்ன வேலையை காட்டு, பசங்களுக்கு சாப்பாடு செஞ்சுட்டு பாத்திரம் கழுவி வச்சுட்டு ஆத்துக்காருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுட்டு வந்து உட்காந்துருக்கேன். அந்த வேலையை உங்கள்கிட்ட காட்டி நானா பண்ண போகிறேன்? விஜயன் அருண்குமார் ஹாய் ரேவதி. ஓ ரேவதிக்கா, ஓகே. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். டச் மேடோ போடுறீங்க அக்கா. நானே தான் நானே தான். நம்ம லைவுக்குள்ளே நீங்கள் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு வாங்க. ஆர் சசிகுமார் சசி, என் பையனை கூப்பிட்டீங்களா சசி? ஓகே. வாயில் என்ன ஒதுக்கி வச்சிருக்கீங்களா? கிராம்பும் ஏலக்காவும் இல்லைன்னா பேசவே முடியாது உங்கள்கிட்ட. Big fan, thank you thank you. Touch மோடோ போடுறீங்க, உங்கள் நேம் சரியாக புரியல. சொல்ல மாட்டேன் வாங்க, சொல்ல மாட்டேன். எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா, வணக்கம் வணக்கம். கண்டிப்பாக அக்கா. கிருஷோ ஓகே, thank you. நல்லா படிக்கணும். லைக் பண்ணிட்டீங்களா? Touch, thank you thank you. இப்போ நான் கலட்டணுன்னா எங்கேயாவது விழுந்துடும் வித்யா, அதனால் கலட்டி மாட்ட முடியாது. எப்போதும் கம்மல் மாட்டுற மாதிரி தான் மூக்குத்தி கழட்டி மாட்டணும், அது பெரிய வேலை கிடையாது. பாலசுப்ரமணியன் பாலா, ரேவதி இல்லைன்னு போட்டிருக்கீங்க. ஓ ஐயோ, ஏதாச்சும் கிடைக்குமா? கண்டிப்பாக வீட்டு வாங்க, சாப்பிட்லாம்.
இல்லைன்னா சேனல் வச்சிருந்தாரு.
மோகன் வணக்கம், thank you. சவுதியிலேருந்து லைக் போட்டிங்களா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்போர்ட்.
சேனல் இல்லைன்னு.
ஓ ஓகே ஓகே. என் பையன் சொல்கிறான் நீங்கள் சேனல் வச்சுலன்னு. ஆமாம், பேட் கமெண்ட்ஸ் பண்ணுனா அக்கா அப்படிலாம் பண்ண மாட்டேன். நான் சாப்பிடுறது பல்லுக்கு எதுவும் ஆகக்கூடாது. இந்த மாதிரி பண்ணுறீங்களா? இல்லை, கிராம்புங்கிறது நம்ம பல்லுக்கு நல்லது தானே. ராஜு ஹாய், வணக்கம், வாங்க. வீடியோ ஏதாச்சும் கிடைக்குமா? என்ன வீடியோ வேணுமா தம்பி? ப்ளே பாய் என்கிட்டே விளையாட்டா? முடியெல்லாம் முன்னாடிலாம் போட முடியாது. இழுத்துக்கு கொண்டை போட்டு வச்சுட்டோம். கொண்டையை கூட அவுக்க முடியாது, கிளிப் போட்டுட்டோம். அதனால தயவு செஞ்சு லைவை மட்டும் பாரு. முடிச்சு அவுக்கிற வேலைலாம் வச்சுட்டு இருக்காதீங்க. சொல்ல மாட்டேன். வித்யா அந்த ஃபெவிக்விக் போட்டு மூக்குத்தியை ஒட்டிக்கிங்களாம். கண்ணன் அஸ்வத்தா ஹாய், வணக்கம். அருண்குமார் ஹாய் டியர் அக்கா, சாப்பிட்டாச்சா? அருண்குமார் வாங்க, வணக்கம். இன்னும் சாப்பிடல, லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஆமாம், நைட்டில் கலட்டுனா திருகாணி எங்கேயாவது விழுந்துரும், கண்டுபிடிக்க முடியாது. வெயிட் வெயிட் வெயிட், சொல்ல மாட்டேன். ஆமாம், அதுவும் ஒரு வகையில் நல்லது தானே. பயந்துட்டாவது போவாங்கல்ல பேட் கமெண்ட் பண்ணாமல். அக்கா நீங்கள் கிராம்பை கடிக்கிறதும் பேசுகிறதும் ஏதோ பல்ல கடிச்சிட்டு கோவமாக பேசுகிற மாதிரி இருக்குது. ப்ளே பாய் அப்பா தம்பி என்னால் முடியாதுடா சாமி. ஏற்கனவே நேற்று போட்டு பேட் கமெண்ட்ஸ் போட்டு ஒரு மனுஷரை சாவடிச்சிட்டாங்க. அதுலேயே பாதி உடம்பு வீணாக போயிடும் பிறகு. நீ ப்ளே பாய் வேறு விளையாட ஆரம்பிச்சிச்சின்னா அவ்வளோதான். என்ன என்னது? ஹாய் வணக்கம். என்ன வீச்சருவா கொண்ட குலசாமியா? வீச்சருவா கொண்ட குலசாமி ஹாய் வணக்கம். Raghu Nagaraj hi baby, how are you? நல்லா இருக்கேன். என்ன வெத்தலை பாக்கா? வெத்தலை பாக்கு போட்டால் நாக்கு சவராது. இல்லை இல்லை நண்பர்களே, இல்லை. தொண்டை ஒரே கரகரப்பு, சளி, இருமல், ஜுரம். ஞாபகம் இல்லையா? அப்படிலாம் இல்லை பிரதர், ஞாபகம்லாம் இருக்குது. பட் நீங்கள் லைவுக்கு கொஞ்ச நாளாக வரல, இப்போ தான் வரீங்கன்னு நினைக்கிறேன். நான் ராக்கி பாயா? எனக்கு கொஞ்சம் மெமரி லாஸ்.
ராக்கி பாய் பார்த்துருக்கேன். போன வருஷம் வந்துருக்காங்க.
வச்சுக்கிறேன் ப்ரோ. உங்கள் கமெண்ட் வீடியோ உங்கள் நேம் எந்த இதாக இருக்கும்? போனி போடு. ஃபேன் வச்சா சவுண்டு ஓவராகிடுது. பேசுறது அப்போ நீ தான் போய் ஏந்திரிக்கணும். ஃபேன் எங்கேயும் ஆஃப் பண்ணிவிடு.
சரி, ஏன் டவுட்டு?
ம்.
அது அங்க போய் போறீங்க, இங்கே தானே இருக்கு.
இங்கே சுவிட்ச் இருக்குப்பா, கண்ட்ரோல் அங்கே தானே இருக்கு.
ஆ. இங்கே ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம்.
இது ஆஃப் பண்ணலாம், ஆன் பண்ணலாம்ப்பா.
ஆ.
கண்ட்ரோல் அங்கே தானே இருக்கு.
புரியல எனக்கு.
நான் பேசுறது கேக்குதா சொல்லுங்க. ஏன்னா ஃபேன் சவுண்டு வந்து கொஞ்சம் கொர கொரன்னு கேட்கும். என் பையனுக்கு ஃபேன் வேணுங்கிறான். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு ஃபேன் இல்லைன்னா உட்காரவே முடியாது. மைண்டு சரியில்லை, வீடியோஸும் இன்னைக்கு எதுவும் போடலை. சரி, நம்ம நண்பர்கள்ட்டையாவது பேசுவோம், கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்ட்டு தான் லைவுக்கு வந்தேன். என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவுகள், என்னோட சொந்தங்கள், என்னுடைய சகோதர சகோதரிகள் எல்லாரும் என்னை லைவ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். வீடியோவில் எங்கள் நேம் லென்த்தாக இருக்கா? அப்படிலாம் இருக்காது. B.S.D மாம் ராம் ராம்னு இருக்கும், அவ்வளோதான். சேட் பண்ணுறீங்களா? மெசேஜ் ஒன்றும் வரல, லாக் ஆகிடுச்சா? இல்லை நீங்கள் எதுவும் மெசேஜ் பண்ணலையா? யாராவது லைவ்ல இருந்தீங்களா ஒரு ஹாய் பண்ணுங்கள். ஹலோ ஹலோ நண்பர்களே வாங்க. லைவ்ல 15 பேர் இருக்கீங்க. யாராவது சேட் பண்ணுங்கள், ஹாய் சொல்லுங்கள், how are you சொல்லுங்கள், சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. சண்டே ஸ்பெஷல் என்ன? லைக் கொடுக்குறீங்க, ஓகே வருது, லைக் வருது. பட் சேட் பண்ணுறீங்களான்னு எனக்கு தெரியல. யாரும் சேட் பண்ணலையா?
ஓ, அதுதான் எனக்கு டவுட்டு, என்னடா எனக்கு மெசேஜ் வரலன்னு. பட் இப்போ நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, எனக்கு தெரியவே இல்லை. Sorry sorry sorry. எனக்கு இப்போ தான் மெசேஜ் வருது, இவ்வளோ நேரம் மெசேஜ் வரவே இல்லை எனக்கு. சுப்பிரமணியன், சுரேஷ், தஞ்சாவூர் மண் எடுத்து தெய்வமே. சாரி நண்பர்களே, எனக்கு எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, பட் எனக்கு மெசேஜே காட்டல. ஏசி இல்லையா பாலு? இல்லை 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 ஏசி. பச்சைக்கிளி, சுப்பிரமணியன் வணக்கம், வாங்க. ஐயோ கடவுளே, நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, பட் எனக்கு வரவே இல்லை. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிக்கோங்க. டேவில் ப்ளீஸ் சாரி நண்பர்களே, இப்போ தான் எனக்கு மெசேஜ் வருது. நீங்கள் டைப் பண்ண மெசேஜ் எதுவுமே வரல. லைக் பண்ணது மட்டும் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தான் இப்போ எல்லா மெசேஜும் வருது எனக்கு. சாவு ஒரு தடவை தான் வரும், இந்த வெயில் தொல்லை தினம் தினம் சாவுது. ஆமாம் ஆமாம், முடியலை. எனக்கு என்னன்னு தெரியல, மெசேஜஸ் என்ன ஆக மாட்டேங்குது, வர மாட்டேங்குது. ப்ளீஸ் என்ன தேவி டேவில், உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஹெல்ப் பண்ணுங்கன்னா. பழைய நேற்று இதே மாதிரி ஒரு ஆள் வந்து டார்ச்சர் ஆயிடுச்சு. அதே டார்ச்சரா? ஹெல்ப் பண்ணுற அளவுக்குலாம் பெரிய ஆள் இல்லைப்பா. நம்ம லைவுக்கு வர நீங்கள் லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். லைவ்ல வந்தவங்க எல்லாருமே ஓடிட்டீங்க. என்னால் முடியாதது ஏதாவது இருக்கா என்ன? அப்படியா, அவ்வளோ பெரிய ஆளா நான்? அருள் பிரகாஷ், எல்லாரும் வீடியோ போடுறாங்க, நானும் போடுறேன். காசுலாம் ஒன்றும் வரலையே. ரேவதி, நீங்கள் உமன் now என்னது யோசிக்கிறீங்களா? நீங்கள் உமன்னு யோசிக்கிறீங்களா? உமனோ ஜென்ஸோ அது பிரச்சனை இல்லை, முடியணும் எந்த ஒரு விஷயமும். அடுத்த சண்டே நான் கேட்ட வீடியோ ட்ரை பண்ணுங்க. ஓகே ரேவதி, கண்டிப்பாக.
ஜெரணி ஜன்னது ஜெர்னி டுகெதரா? எந்த ஊர் நீங்கள்? மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஸ்ரீ ஸ்ரீ கிரேஷன்னா. உங்கள் பெயர் என்ன? என்னுடைய பெயர் கௌசல்யா, கௌசிக்குட்டி, கௌசி, எப்படி வேணாலும் சொல்லலாம். கேவலமெல்லாம் சொல்லிடாதீங்க. ஹெல்ப் பண்ண மனசு இருந்தால் போதும். ஓகே, ஹெல்ப் பண்ணுறேன். நல்ல விஷயம்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். இல்லை அருண் பிரகாஷ், நான் இவ்வளோ நாள் வீடியோ போட்டுட்டேன் கஷ்டப்பட்டு. என் நண்பர்கள் யாருமே கேட்டுங்க, நானும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். யாருமே மோட்டிவ் பண்ண திறமையை காட்டினாங்க. நம்ம யூடியூப் வரைக்கும் வாட்ச் அவர் வேணும்னா நம்ம லைவ்ல இருந்தால் நம்மளுக்கு, நீங்கள் சேனல் வச்சு தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், வாட்ச் அவர் நம்மளுக்கு ரீச் ஆகணும்னா லைவ் நம்ம மக்கள்கிட்டேருந்து நல்ல ஒரு கமெண்ட் லைக்கு லைவ் நமக்கு வந்தாங்கன்னா வாட்ச் அவர் ரீச் ஆகுமா? வாட்ச் அவர் ரீச் ஆகுனுச்சுன்னா நமக்கு வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணலாம். என்னை கொலை பண்ணுறது எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. என் லைவுக்கு ஒன்றுமே வரலையே, ஜீரோ லைவ் காட்டுது. என் லைவ்ல இருக்கீங்களா? என்ன பிரச்சனை தெரியல எனக்கு. தானாகவே லைவ் ஆஃப் ஆகுது, தானாக அப்படியே மெசேஜ் போகுது, ரீச் ஆகுது, வரனே தெரியல நண்பர்களே. நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல, மெசேஜும் வரல. என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள் ப்ளீஸ். லைக் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு ஒன்றுமே வரல ப்ளீஸ். பரணி அப்பா செல்லு கொடு. ஹாய் ஹலோ நண்பர்களே, என்னோடய லைவ் தெரியுதா? சேட் பண்ணுறீங்களா? ஒன்றுமே வரல நண்பர்களே, நான் என்ன பண்ணுறது?
லைவ்ல 5 பேர் இருக்கீங்க. ஆனால் எனக்கு 8 பேர் இருக்கீங்க. ஹாய் சொல்லுங்கள் ப்ளீஸ். லைக் பண்ணியிருக்கீங்க, ஓகே. பரணி, அப்பா மொபைல் எடுத்துட்டு வா.
வேண்டாம்.
அப்படா இருக்கா? ஒரு நிமிஷம் வாங்கிட்டு வா. பேசிட்டு இருக்காங்களா? ஒன்றுமே தெரியல அதில். வா, மெசேஜே வரலப்பா.
தூங்கினா
B.S.D
தப்பு.
லைவ் போடுறப்ப நல்லா லைக்கா ட்ரெஸ் பண்ணிட்டு லைவ் போட்டேன், நல்லா இருக்கும் ஜி.
தாமோதரனை பார்த்தா எனக்கு செருப்பு விளக்க மாதிரி தான் வருது. நான் என்ன பண்ணுறது? சுரேஷ் இப்போ தான் மெசேஜ் வருது. வணக்கம். ஷின்குவா ஹாய். நல்லாவே இல்லையா? ஏன் இப்படி லைவ் போடுறேன்னு திட்டுறாங்க. நல்லா சீவி சிங்காரிச்சு உட்காந்து லைவ் போட வேண்டியதானே? வாய்ஸை காணுமா? நீ ஏன் எனக்கு மெசேஜ் பண்ணுற? ஓடிடு மரியாதையா.
ஓகே நண்பர்களே, மணி 10:30 ஆயிடுச்சு. லைவும் இன்னைக்கு போட்டு க்ளோஸ் பண்ணிடுச்சு. பரவாயில்ல. எல்லாரும் சாப்பிடுங்க. எனக்கு உடல்நிலை வேறு சரியில்லை. அதனால் ரொம்ப சந்தோஷம். கேரிங்காக ஆகுது, உட்காந்து பேச முடியல. அதனால் என்னோடய லைவுக்கு வந்து என்னை சப்போர்ட் பண்ண நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பு ஆதரவு எனக்கு கொடுங்க. மீண்டும் நாளை வருகிறேன். கண்டிப்பாக என்னோடய லைவுக்கு வாங்க. உடம்பு சீரியஸாக என்னால் பேச முடியல, ஒரே கேர் ஆகிட்டே இருக்குது. செருப்பால் அடிச்சுட்டு போகிறான், கவலைப்படாத. உங்களை மாதிரி நாய்ங்களை தாண்டா உடம்பு முடியாமல் போயிடுது.